வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவினால் இலங்கைக்கு பரஸ்பர தீர்வை வரி 30% 20% குறைப்பு. அதிவேக வீதிகளில் ஆசனப்பட்டி அணிவதை கட்டாயமாக்கும் சட்டம் இன்று முதல் அமுல். முன்னாள் அமைச்சர் SM சந்திரசேனவுக்கு பிணை. வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 300 போலீஸ் அதிகாரிகள் பணி நீக்கம். நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவதே முக்கியம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு.
வணக்கம் லாவண்யா, நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியின்படி உலகில் இருக்கின்ற அனைத்து நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கு வரி விதிக்கும் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டிருந்தார். இந்த அறிவிப்பை அவர் கடந்த ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அறிவித்திருந்தார். அமெரிக்க ஜனாதிபதி 25க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு 20 முதல் 50% வரை வரிகளை விதிக்க நடவடிக்கை எடுத்திருந்தார். அமெரிக்கா இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% தீர்வை வரியை விதித்திருந்தது. அதன் பின்னர் இலங்கை பிரதிநிதிகள் குழு அமெரிக்காவுடன் நடத்திய கலந்துரையாடல்களை அடுத்து அமெரிக்கா வரி வீதத்தை 14% குறைக்க தீர்மானித்தது. அதற்கமைய 44% இருந்த வரி 30% குறைக்கப்பட்டதுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பொருளாதார நிபுணர்கள் வரிகளை மேலும் குறைக்க ஜூம் ஊடாக அமெரிக்காவுடன் கலந்துரையாடியிருந்தார்கள். இதனால் இலங்கையின் தீர்வை வரியை 20% குறைத்துக் கொள்வதற்கான இயலுமை கிடைத்திருக்கிறது. இது தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக இன்று விசேட ஊடக சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ලංකාවේ වෙලාවෙන් අද පාන්දර දැනගන්නට ලැබුණු.
இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை கிடைத்த தகவலுக்கமைய இலங்கைக்கு 20% தீர்வை வரை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கு ஆரம்பம் முதல் எமக்கு தலைமைத்துவம் வழங்கிய ஆலோசனைகளை வழங்கிய அதிமேதகு ஜனாதிபதியின் தலையீட்டை இந்த சந்தர்ப்பத்தில் விசேடமாக நினைவுபடுத்த வேண்டும். இது தொடர்பான விடயங்களை அறிந்து கொண்ட சந்தர்ப்பம் முதல் அனைத்து துறையினரையும் அழைத்து வர்த்தகர்களையும் அழைத்து அதிமேதகு ஜனாதிபதி அனைவரது கருத்துக்களையும் கேட்டறிந்தார். அதனூடாக இந்த கலந்துரையாடல் முன்னோக்கி நகர்த்தப்பட்டது. கலந்துரையாடலுக்காகவே விசேட குழு ஒன்றை நியமித்தார். தொடர்ச்சியாக எமக்கு ஆதரவளித்த இலங்கை மத்திய வங்கி மற்றும் ஜனாதிபதியின் பொருளாதார விசேட ஆலோசகர் துமிந்த புலங்கமோவுக்கும் வர்த்தக அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜாவுக்கும் ஐக்கிய அமெரிக்காவில் உள்ள இலங்கையின் தூதுவரும் மஹிந்த சமரசிங்கவுக்கும் விசேட நன்றியை தெரிவிக்கின்றோம். கலந்துரையாடல்களை முகாமைத்துவம் செய்து தேவையான தரப்பினரை தொடர்புபடுத்தி மிகவும் கடினமான சந்தர்ப்பங்களில் பல்வேறு நாடுகள் அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்த சந்தர்ப்பத்தை கோரிய சந்தர்ப்பத்திலும் இலங்கைக்கு சந்தர்ப்பத்தை வழங்கிய அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றியை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கிறோம். அந்த குழுவின் முழுமையான முயற்சியினாலேயே இந்த நிலைமைக்கு முன்னேற முடிந்துள்ளது.
நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உடன்படிக்கை என்பது பல வருடங்களாக நீடிக்கக்கூடிய ஒன்றாகும். 90 நாட்கள் மாத்திரமே எமக்கு கிடைத்தது. எனவே குறுகிய காலப்பகுதியில் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை பல அரச நிறுவனங்களுக்கு ஏற்பட்டது. அவர்கள் சிரமத்தையும் பாராமல் பல தகவல்களை பெற்றுக் கொடுத்தனர். வர்த்தக உடன்படிக்கைகளில் கலந்துரையாடப்படும் விடயங்கள் ஒரு அமைச்சோடு மாத்திரம் மட்டுப்படுத்தப்படுவதில்லை. எனவே அனைத்து அரச நிறுவனங்களும் சிறந்த பங்களிப்பை வழங்கின. எமது நாட்டிலுள்ள ஏற்றுமதியாளர்களும் வர்த்தகர்களும் தமது வர்த்தக துறையிலிருந்த போட்டித்தன்மையை பாதுகாத்து முன்னோக்கி நகரும் பயணத்தை கலந்துரையாடலின் பிரதான வியூகமாக பயன்படுத்திக் கொண்டோம். வலயத்திலுள்ள சதவீதம் எவ்வளவு என்பதை விடவும் சந்தை பெறுமதி தொடர்பில் அதிக கவனம் செலுத்தினோம். தற்போது கிடைத்துள்ள தகவல்களுக்கு அமைய அந்த இலக்கை அடைவதற்கான சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்துள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று இது தொடர்பில் மேலும் பல வேலை திட்டங்களை செய்ய வேண்டியுள்ளது. அதற்காகவும் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் இலங்கையின் குழுவும் அமெரிக்காவில் உள்ள எமது குழுவும் எதிர்காலத்தில் தொடர்ச்சியான கலந்துரையாடல்களை முன்னெடுத்து சிறந்த மட்டத்துக்கு இதனை கொண்டு செல்ல எதிர்பார்க்கின்றோம். அந்த இலக்கை அடைய முடியும் என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் எமக்கு இருக்கிறது. சவால்களுக்கு மத்தியில் வாய்ப்புகளும் கிடைத்துள்ளது என்பதை அறிந்து கொள்ள முடிந்தது. புதிய வர்த்தக வாய்ப்புகள் கிடைத்துள்ளன. இலங்கைக்கு புதிய முதலீடுகள் கிடைக்கும் சந்தர்ப்பமும் உருவாகியுள்ளது. அவ்வாறான அபிவிருத்தியும் இதனூடாக கிடைக்கின்றமை மிகவும் மகிழ்ச்சியான விடயமாகும். எனவே இவ்வாறான விடயங்களை அடிப்படையாக கொண்ட ஆரம்பத்தில் எதிர்பார்த்த இலக்கை அடைய முடிந்துள்ளது.
වෙච්ච ඔබ්ජෙක්ටිව් එක අචීව් කරගන්න අපිට හැකියාව ලැබිලා තියෙන්නේ.
புதிய வரி வீதங்கள் தொடர்பான நிறைவேற்று உத்தரவில் 40 நாடுகளுக்கான வரிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி கையெழுத்திட்ட 7 நாட்களின் பின்னர் அமுல்படுத்தப்படும் என வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது. அதன்படி எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் இந்த வரி அமுலுக்கு வர இருக்கிறது. ஆசிய நாடுகள் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு வரி வீதங்கள் அதிகரித்தும் குறைத்தும் காணப்படுகின்றன.
இந்தியாவுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த 26 வீத வரி தற்போது 25 வீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் மீது 20 வீதமும் பாகிஸ்தானுக்கு 19 வீதமும் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்தது. கனடா மீதான தீர்வை வரியை 25 வீதத்திலிருந்து 35 வீதமாக அறிவித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிறைவேற்று உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரிகளை அமுல்படுத்துவதை 90 நாட்களுக்கு தாமதப்படுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார். அதுவரை மெக்சிகோ மீதான தீர்வை வரி 25 வீதமாக காணப்படும். மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரி வீதத்தை 30 வீதமாக அதிகரிப்பதாக ட்ரம்ப் இதற்கு முன்னர் எச்சரித்திருந்தாலும் அந்நாட்டு ஜனாதிபதியுடன் மேற்கொண்ட கலந்துரையாடலின் பின்னர் வரியை நிறுத்தி வைக்க ட்ரம்ப் தீர்மானித்ததாக வெள்ளை மாளிகை தெரிவித்தது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் மீது 15 வீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கான வரி வீதத்தை 15 வீதமாக பேணுவதற்கும் அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஜப்பானுக்கும் 15 வீத தீர்வு வரி விதிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வு வரி 20% குறைக்கப்பட்டமை நாட்டுக்கு கிடைத்த பாரிய வெற்றி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவிக்கின்றார். இது தொடர்பில் இன்று காலை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அவர் பதிவு ஒன்றை இட்டிருந்தார்.
நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தற்போதேனும் உலகத்துடன் இணைந்து கொள்வோம் எனும் தலைப்பில் அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி 20% குறைக்கப்பட்டமை வெற்றி என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சிறியதொரு நாடாக எமக்கு முன்னால் உள்ள சவால்களை புரிந்து கொண்டு ஆதரவளித்த அமெரிக்காவுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா பதிவிட்டுள்ளார். இந்நிலைமையை புரிந்து கொண்டு இலங்கையின் வர்த்தக கட்டுப்பாடுகளை தளர்த்தி இலங்கையை சர்வதேசத்துடன் இணைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தமையினூடாக மேலும் பல வெற்றிகளை அடைய முடியும் என அவர் குறிப்பிட்டார்.
இன்னும் சில உள்நாட்டு செய்திகளோடு பிரதான கலையகத்தில் லவனியன் இப்போது உங்களுக்கான சந்தர்ப்பம் இது.
நன்றி ஜெஃப்ரி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புதிய தீர்வு வரிகளை அறிவித்ததன் பின்னர் ஆசிய பங்குச் சந்தைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. ஜப்பானின் நிக்கேஷி 225.06 வீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளதுடன் தென்கொரியாவின் கொசிபி சுட்டன் 3.2 வீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. தாய்வானின் டயக்ஸ் 0.4 வீதமாக குறைவடைந்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் ANPAS 200.07 வீதமாக குறைவடைந்திருக்கிறது. அதிவேக வீதிகளில் பொது போக்குவரத்து சேவையில் பயணிக்கும் பயணிகள் ஆசனப்பட்டி அணிவதை கட்டாயமாக்கும் சட்டம் இன்று முதல் அமுல்படுத்தப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதல் இது கட்டாயமாக்கப்பட உள்ளதாக அதன் தலைவர் பி.எச். சந்திரபால குறிப்பிட்டுள்ளார். பயணிகளின் பாதுகாப்புக்காக இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே அதிவேக வீதிகளில் பயணிக்கும் அனைத்து இலகுரக வாகனங்களிலும் பின்னால் அமர்ந்து செல்லும் பயணிகளுக்கு ஆசனப்பட்டியை அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. வீதி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விதிமுறையை மீறி செயற்படும் சாரதிகள் மற்றும் பயணிகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மற்றும் அதிவேக வீதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை எல்ல வீக்கன் எக்ஸ்பிரஸ் என்ற பெயரில் புதிய சொகுசு ரயில் ஒன்று சேவையில் ஈடுபடுத்த ரயில்வே திணைக்களம் தீர்மானித்திருக்கின்றது. எதிர்வரும் 16ஆம் தேதி முதல் குறித்த ரயில் சேவை ஈடுபடுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா பயணிகளின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த ரயில் சேவை ஈடுபடுத்தப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. 350 ஆசனங்களை கொண்ட இந்த ரயில் சனிக்கிழமை தோறும் அதிகாலை 5:30 கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்க உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி இந்த ரயில் சேவையில் ஈடுபட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் மற்றும் விசேட செயற்திட்டங்கள் அமைச்சராக கடமையாற்றிய SM சந்திரசேனவை பிணையில் விடுவிப்பதற்கு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இன்று உத்தரவிட்டார். 50,000 ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் தலா 5 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் அவரை விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார்.
சந்தேக நபருக்கு பிணை வழங்க உத்தரவிட்ட நீதிவான் சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதித்ததுடன் அவரின் கடவுச்சீட்டை நீதிமன்றில் கையளிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான அடிப்படை விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் மன்றில் தெரிவித்தனர். இதற்கமைய சந்தேக நபர் தொடர்பில் பொருத்தமான உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு விசாரணை அதிகாரிகள் குறிப்பிட்டனர். விடயங்களை ஆராய்ந்த பிரதம நீதிவான் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டார். 2014ஆம் ஆண்டு அனுராதபுரம் மாவட்டத்தின் ஏழை விவசாயிகளுக்கு மானிய விலையில் பகிர்ந்தளிப்பதற்காக அரசாங்கத்தின் 25 மில்லியன் ரூபாவை செலவிட்டு இறக்குமதி செய்யப்பட்ட சோள விதைகள் 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலகட்டத்தில் அரசியல் லாபத்தை பெற்றுக்கொள்வதற்காக மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்து தனக்கு நெருங்கிய நண்பர்களினூடாக பகிர்ந்தளித்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனூடாக அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் SM Chandrasena கடந்த ஜூலை மாதம் 4ஆம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. கடந்த 6 மாதங்களில் 300 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிக்கின்றார். தராதரம் எதுவாக இருந்தாலும் சட்டவிரோதமாக செயற்படும் அனைவருக்கு எதிராகவும் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
සමස්තයක් හැටියට රාජ්‍ය සේවයේ අපි ඉතා උසස් මට්ටමක
அரசு கட்டமைப்பில் நாம் உயர்ந்த இடத்தில் இல்லை. அரசு கட்டமைப்பு தொடர்பில் மக்கள் நம்பிக்கை இழந்துள்ளனர். அவ்வாறான சில விடயங்கள் அண்மை காலமாக நடைபெற்றுள்ளன. சுயாதீனமானவர்களை அரசு சேவையில் ஈடுபடுத்துவதே அரசாங்கத்தின் முதன்மை நோக்கம். இதனூடாக சிறந்த அரசு சேவையை பொதுமக்களுக்கு வழங்க முடியும்.
අපේ උවමනාව මේ රජයේ බලයට පත් වුණාට පස්සේ එකක් තමා රාජ්‍ය සේවයට ස්වාධීනව පිරිසිදු කරන්න.
சில சந்தர்ப்பத்தில் அரசு சேவையில் ஊழலுக்கு தொடர்புடைய பலரும் இருக்கின்றனர். ஒரு சிலரின் தவறான செயற்பாடுகளால் முழு அரசு கட்டமைப்பும் பாதிக்கப்படுகின்றது.
දෙවෙනි උවමනාව තමයි මේ රාජ්‍ය සේවය කාර්යක්ෂම. රාජ්‍ය සේවයේ සමහර වෙලාවට දූෂිත කියන කාරණා සුළු පිරිසක් කරන වැරදි වැඩ නිසා සමස්ත රාජ්‍ය සේවයම ගැලපෙන්නේ.
அமைச்சை பொறுப்பேற்றதன் பின்னர் நாம் அது தொடர்பில் கடுமையான செயற்பாடுகளை செய்தோம். குறுகிய காலப்பகுதியில் போலீஸ் திணைக்களத்தில் மாத்திரம் கடந்த 6 மாதங்களில் 300 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
අවුරුදු අමාත්‍යාංශ බාරගත්තට පස්සේ අපි මේ පිළිබඳව දැඩි සැලකිල්ලක් ගත්තා.
கடந்த வருடம் முழுவதும் 200 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மாத்திரம் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
පොලිස් දෙපාර්තමේන්තුව ඉතා මේ කෙටි කාලේ ජනවාරි ඉඳලා මේ මාස 6 අතරත පොලිස් නිලධාරීන් 300ක් වැඩ තහනමට ලක් කරා.
எனினும் கடந்த 6 மாதங்களில் 300 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். நாட்டின் பிரதான நிறுவனங்களான போலீஸ், குடிவரவு, குடியகல்வு மற்றும் சிறைச்சாலைகள் திணைக்களத்தில் தற்போது பதில் தலைவர்களே இருக்கின்றனர்.
විශාල ප්‍රමාණයක් අපේ අවුරුද්දේ මුළු අවුරුද්දටම නිලධාරීන් 200 ගණක් වැඩ තහනමට ලක් වුණා. මාස 6ට විතරක් 300ක් වැඩ තහනම්.
குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் சிறையில் இருக்கின்றார்.
මෙහෙම වැඩ තහනමට ලක් කිරීම තමන් කරන තමන්ට ලැබුණු රැකියාව පිළිබඳව ආදරයක්, හැඟීමක්, තමන් වැඩිපුර මොන ආකාරයෙන් ලැබෙන්නේ කියලා හැඟීමක්, දැනීමක් සමහර අය අවුරුදු 25ක් මේ රාජ්‍ය සේවය කරා තමන්ගේ තනතුරක් විතර විශ්‍රාම වැටුපක් සියල්ලම අපේ පාලක ජනරාල්වරයාට මුලට තියෙන වැඩ බලන්න.
போலீஸ் மா அதிபர் சிறையில் இருந்து தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகமும் சிறையிலிருந்து தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். எனவே பிரதான நிறுவனங்களில் பதில் தலைவர்களே இருக்கின்றார்கள். ஏன் அவ்வாறு நடைபெறுகின்றது? ஒரு நிறுவனத்தில் தொழிலை பெற்றுக் கொள்ளும் போது அது தொழிலென மாத்திரம் கருதி எமது தற்காலிக சந்தர்ப்பத்துக்கு மாத்திரம் அந்த தொழிலை பயன்படுத்தும் பட்சத்தில் இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படும்.
අපේ රටේ පොලිස්පතිවරයාට මුලට තියෙන වැඩ බලන්න.
அரசாங்கம் என்ற வகையில் தராதரம் எதுவாக இருந்தாலும் சட்டவிரோதமாக செயற்படும் அனைவருக்கும் எதிராகவும் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துவோம்.
අපේ රටේ බන්ධනාගාර කොමසාරිස් ජනරාල් මුලට තියෙන වැඩ බලන්න. ඇයි වැඩ බලන මේ දෙපාර්තමේන්තුවේ ආගමනය පාලක ජනරාල්වරයා සිරගත.
அவர் போலீஸ் மா அதிபரா, சிறைச்சாலை ஆணையாளர் நாயகமா அல்லது சிறிய தொழிலில் உள்ள சாதாரண அரசு ஊழியரா என்பது முக்கியமில்லை.
පොලිසියේ පොලිස්පතිවරයා සිරගත වෙලා අපිට ඉන්නේ විමර්ශනය.
அவர் செய்யும் செயற்பாடு சட்டத்துக்கு முரணானதாக அமையுமாயின் அவருக்கு எதிராக செயற்படுவோம்.
බන්ධනාගාර කොමසාරිස් ජනරාල්වරයා තමන්ගේම බන්ධනාගාරේ බන්ධනාගාරගත වෙලා එතකොට ඇගමිත විනාශ වෙලා ඉන්නවා.
நாட்டில் சட்டவாக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும். சமூகத்தில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படவில்லையாயின் அந்த சமூகத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல முடியாது.
දැන් මේ ප්‍රධාන ආයතනවල දැන් ඉන්නේ. සමාජයට සාධාරණ නැත්තම් ඒ සමාජ පවත්වාගෙන යන්න අපහසුයි.
ஹிக்கடுவ தொடர்ந்துவ மீன்பிடி துறைமுகத்தில் ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி முறியடிக்கப்பட்டது. மோட்டார் சைக்கிள் வருகை தந்த இருவர் துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திய போதிலும் அந்த துப்பாக்கி இயங்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். மீன்பிடி துறைமுகத்தில் இருந்த மீன்பிடி படகொன்றின் உரிமையாளரை இலக்கு வைத்து நேற்றிரவு 9:30 அளவில் துப்பாக்கி பிரயோகம் நடத்த முயற்சிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு நபருடன் ஏற்பட்ட முறுகல் நிலையே இந்த கொலை முயற்சிக்கான காரணமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று மனித உடலால் உணரக்கூடிய வெப்பம் அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்தது. சிறுவர்கள், முதியோர் மற்றும் நோயாளிகளை அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கையர்களின் வருடாந்த தனிநபர் மின் நுகர்வு 700 அலகுகளை கடந்துள்ளது. நாடு என்ற ரீதியில் மின்சாரத்திற்கான அணுகல் மற்றும் நாட்டு மக்களின் உயர்வடைந்த வாழ்க்கை தரம் ஆகியன இதற்கு அடிப்படையாக அமைந்துள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக விமலரத்ன தெரிவித்தார். 2023ஆம் ஆண்டில் நாட்டின் வருடாந்த தனிநபர் மின் நுகர்வு 642 அலகுகளாக பதிவாகி இருந்தது. இதற்கமைய இந்த வருடத்தின் முதல் 7 மாதங்களுக்குள் அந்த அளவு 700 அலகுகளை கடந்துள்ளமை மனித அபிவிருத்தி மற்றும் சமூக மேம்பாட்டை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மின் நுகர்வு அதிகரித்துள்ளமை இலங்கையில் இடம்பெறும் டிஜிட்டல் மாற்றத்தின் அடையாளம் என சுட்டிக்காட்ட முடியும் என இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக விமலரத்ன கூறினார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.